ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி thethigiripatti mariamman கோவிலோட பூ மிதிக்கும் திருவிழா வீடியோ தான் இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. ஆக்சுவலாக இங்கே த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் ஆரம்பித்து ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே முடிஞ்சிரும். நான் வர லேட் ஆகிடுச்சி, சரி முடிஞ்சிருக்கும்னு நினச்சேன். ஆனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கே அவ்வளோ பேர் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி எவ்வளோ தூரம் தான் லைனில் நிற்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு போனால், கோவிலில் இருந்து அந்த காலையில் பா வீடியோவில் பார்த்த மாதிரி அந்த கிணறு வரைக்கும் அதுலேருந்து செகண்ட் லைனுமே போயிட்டு இருந்துச்சு. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் நிறைய பேர் பூ மிதிக்க இறங்குனாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோவிலை சேர்ந்தவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. பூ மிதிக்கிறது முடிஞ்சாதான் அதுக்கப்புறம் அளவு குத்துறது, அக்னிகரகம், பூங்கரகம் இதெல்லாமே எடுப்பாங்க. அம்மா வந்துட்டு அளவு குத்துறதா இருந்தது, அதனால தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி எவ்வளோ நேரம் ஆகும்னு சுற்றி இருக்கவங்க கேட்டால் எப்படியும் ஒம்பது மணி ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். கூட்டம் இருக்கும், எப்படியும் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே பூ மிதிக்கிறது முடிஞ்சிடும். ஆனால் இந்த வாட்டி ரொம்ப அதிகமான கூட்டம். இப்போ தான் நிறைய பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு வேண்டுதல் வச்சு நிறைவேற்றுறதுக்காக வந்துட்டுருக்காங்க. நான் முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த ஊருக்காரங்க அவங்களோட சொந்தக்காரங்க மட்டும் சேர்ந்து இவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாத நிறைய பேர் இருப்பாங்க. எப்படின்னா இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இருக்கும். அவங்க மூலயமா தெரிஞ்சு நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கும் மேட்டூர் டு பெங்களூர் பைபாஸில் ட்ராவல் பண்ணுற சான்ஸ் கிடச்சிதுன்னா, கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். மேச்சேரியிலிருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் பெங்களூர் ரோட்டில் தான் இந்த கோவில் வந்துட்டு இருக்குது.
உருமி வரும் அருகிலேறி மாரியாத்தா, உலகம் வாழ எழுந்து வரா மாரியாத்தா. பூதகணம் தேவகணம் உடன் கிளம்பி வர, நாகமூடி ராசன் வந்து குடை பிடிச்சி வர, மலர்ந்த பூக்குழிய தேடி வராளா, செவந்த தாயி இன்னும் செவக்க போறாளா. பவனி வரா மாரியம்மா பவனி வராளாம், படவேட்டு படைக்கலனை எடுத்து வராளாம்.
வெட்டுவானும் மேடு தாண்டி வேகம் வராளாம், பாளையத்து வேம்பையெல்லாம் வளைச்சி வராளாம். கன்னிமாறு ஏழு பேரு கைய பிடிச்சுக்கிட்டு உச்சு புலி மாடனையும் உடன் அழைச்சுக்கிட்டு சாம்பல பூசி நம்ம சங்கரி வராளா, ஏங்கும் விழி துடைக்க எழுந்து வராளா. இருக்கங்குடி ஈஸ்வரியோ பவனி வராளா, முனியசாமி முனீஸ்வரனும் கூட வராரா. சூதவனம் புகுந்து நம்ம சுந்தரி வராளா, வேற்காடு கால் சிலம்பு ஒலிக்க வராளா. இளநீர் கண் திறந்து வணக்கம் போடுதம்மா, மாரியம்மா தாகத்துக்கு தன்னை.
இங்கே குழந்தைங்களுக்கான விளையாடுற இடமும் இருந்துச்சு. இந்த கார் ரைடு, குதிரை ரைடு, அப்புறம் பெரிய ராட்டினம், சின்ன ராட்டினம். குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மள மாதிரி பெரியவங்களுக்கும் இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாருமே இதில் விளையாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓம் சக்தி
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே பூ மிதித்து முடிச்சிட்டாங்க.
சக்தி.
இப்போ எல்லாருமே குண்டை இறங்கி முடிச்சாச்சு. இப்போ சாமியை வந்துட்டு கோவிலை மூணு வாட்டி சுற்றிட்டு வந்துட்டு உள்ளே கூட்டு போயிடுவாங்க.
யாம் பண்ணாரி காட்டு வழி புகுந்து வாராளா.
இப்போ எல்லாருமே பூ மிதிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது அளவுக்கு தான் இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிரும்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிற வழியில் இந்த கடையெல்லாமே நிறைய போட்டிருந்தாங்க. அழகழகான ஃப்ளவர்ஸ், இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான், பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
கம் சூடி அம்மா வாராளாம். பத்து தலை நாகப்படை நடத்தி வாராளா.
அப்புறம் கேர்ள்ஸுக்கு தேவையான அசசரிஸ் கடை எல்லாமே இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கடைங்க இருந்துச்சு. அப்புறம் குழந்தைங்களுக்கான டாய் ஷாப்புமே இருந்தது. நம்ம ஆன்லைனில் பார்க்குற பொம்மைங்க எல்லாமே இங்கே இருந்துச்சு.
மூணு புறம் ஆண்டு வரும் அம்மா வாராளா. சேலங்கோட்ட திடல் இறங்கி ஆடி வராளா. மது கைடப.
எல்லா கடையும் வேடிக்கை பார்த்து முடிச்ச வாட்டி இங்கே சாப்பிட்ற கடைகளாமே இருந்தது. காலிஃப்ளவர் சில்லியிலேருந்து சாட் ஐட்டம்ஸ், கரும்பு ஜூஸு, சர்பத்து, ஐஸ்கிரீம் கடைங்க, இந்த மாதிரி நிறைய கடைங்க இருந்தது. பண்டிகைக்கு வந்துட்டு எதுவும் சாப்பிட்லனா எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்டுட்டு இங்கே விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸான அறந்தாங்கி நிஷா அண்ட் பழனி அவங்க கலந்துக்கிற ஒரு பட்டிமன்றம் நடக்குதுன்னாங்க. சரி அதையும் நம்ம வியூவர்ஸ்க்கு காட்டிடலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு.
படையெல்லாம் போட்டு சாமி மாதிரி நினைச்சு அப்பாவை கும்பிடுறான்னு நல்லா தானே சொன்னேன், தப்பு சொன்னானா?
ஆமா. ஆ.
உடனே அவன் சொன்னான், மச்சான் அப்பாவுக்கு தேவசம் ஏழு மணிக்கு பாண்டிச்சேரியில படையல் போடுறான், நீ வந்து சேரணும்னா. டேய் முடியாதடா, இங்க பட்டிமன்றத்துல இருக்கண்டாண்ணா. ம் அப்பா தேவசம் கிளம்பி வாண்ணா. முடியாதுடான்றேன். என் ஃப்ரெண்டு சொல்றான், எங்க அப்பா தேவசத்துக்கு நீ வரல, உன் தேவசத்துக்கு நான் வரமாட்டேன்னா.
அடா பாவி.
என் தேவசத்துக்கு அவன் வந்தான்னா வரலன்னா நானா நீ வருவீங்களாப்பா? சரி வந்துருங்கப்பா, கறி கறிசோறு போடுவாங்கப்பா.
ஆ?
டேட்டு கொடுத்து இப்பெல்லாம் டேட்டு கொடுத்தா தேவசம் தான்ப்பா, அன்னாரப்பா தான் கழட்டி விட்டு போறாளுங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆமா அந்த மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் வாழ்க்கை மாறி போச்சுங்க.
நாம பட்டிமன்றம்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே அளவு குத்துற இடத்துக்கு வந்தாச்சு.
ஈவினிங் டைம்லேயே வந்துட்டு பெரிய அளவு குத்துறதெல்லாம் முடிஞ்சிருமாமா, நாம் அது பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்துட்டு நாக்கு அளவு குத்துறது, பூங்கரகம், அக்னி கரகம். இங்கே ஒருத்தர் வந்துட்டு முதுகில் எலுமிச்சை பழம் கோக்குற மாதிரியான ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு இது புதுசாக தான் இருந்துச்சு. இது எல்லாமே இங்கே கிணத்துக்கிட்ட ஒரு பூஜை நடந்து அது முடிஞ்ச வாட்டி தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த கிணறு வந்துட்டு கோவிலுக்கு ஆப்போசிட்டில், நம்மளோட முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த கிணறுக்கிட்ட தான் பூஜை நடந்துச்சு. அந்த பூஜை முடிஞ்சதும் அக்னி கரகம், பூங்கரகம் எல்லாமே எடுத்துட்டாங்க. அளவு குத்துறதுமே அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
பூக்குழிய பால் குடமா தாயும் நினைக்கிறா, புள்ளகளை கூட்டிக்கிட்டு தீய மிதிக்கிறா. அக்கினி பகவானே புனிதமாகிறா, அத்தனை பேருக்குமே ஆசி கொடுக்கிறா. தாயே ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
இப்போ இங்கே பூஜைலாம் முடிச்சுட்டு அக்னி கரகமும் பற்ற வச்சுட்டாங்க. அப்படியே அலகு குத்துறதும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாவும் சின்னதாக வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அது செய்ய தான் இங்கே வந்திருக்கோம்.
பூலோகம் என்பது பூவோடு போல அம்மாடி நீ நெருப்பு, நெருப்பின்றி ஏதும் புகைவது இல்லை, எல்லாமே உன் பொறுப்பு. பூலோகம் என்பது பூவோடு போல அம்மாடி நீ நெருப்பு.
நான் அம்மா கூடயே இருந்ததுனால இங்கே இருந்த அக்னி கரகம் பூங்கரகம்லாம் மட்டும்தான் இவ்வளோ தான் எடுப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா அவ்வளோ அக்னி கரகம். நான் இவ்வளோ நாளில் அவ்வளோ அக்னி கரகம்லாம் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பூங்கரகம் வந்துட்டு கம்மி, அக்னி கரகம் தான் ஜாஸ்தியாக இருந்தது. இவங்க கூடவே மாவிளக்கு தட்டு எடுத்துகிட்டு வரவங்களும் வருவாங்க. அக்னிகரகம் எடுக்கிறவங்களே இவ்வளோ பேர் இருக்கிறதுனால இந்த கூட்டம்லாம் போயிட்டு கோவிலை சுற்றி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் அம்மாவை முன்னாடியே கூப்பிட்டு போயிட்டோம்.
பூலோகம் என்பது பூவோடு போல அம்மாடி நீ நெருப்பு, நெருப்பின்றி ஏதும் புகைவது இல்லை, எல்லாமே உன் பொறுப்பு. பாண்டி நாட்டினில் யாகசாலையில் தீயென பிறந்தாயே, கோப விழிகளில் தீபம் வளர்ந்திட திசை பல கடந்தாயே. கடலை தாண்டி வருகிற வேளை சிங்கை நகரில் அமர்ந்து விட்டாயே, உனது பிள்ளைகள் வேண்டிய பொழுது சிவந்த கடலாய் மலர்ந்து விட்டாயே. நெருப்பெனவே மாறும் மாரியம்மா, புவனமெல்லாம் உந்தன் தேகமணி, பூவுடம்பில் இறங்கி நடந்து விட்டால் புனிதமெல்லாம் வந்து சேருமடி. ஆனால் என கிடப்பது அன்னை என அறிந்த பின் அதன் மேல் நடந்திட மனம் வருமா அம்மா? ஆனால் என கிடப்பது அன்னை என அறிந்த பின் அதன் மேல் நடந்திட மனம் வருமா? பூலோகம் என்பது பூவோடு போல அம்மாடி நீ நெருப்பு, நெருப்பின்றி ஏதும் புகைவது இல்லை, எல்லாமே உன் பொறுப்பு பொறுப்பு. காப்பு அணிந்தவர் பாத மலர்களை பனி என தொடுவாயே, வாக்கு.
இப்போ டைம் வந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அம்மாவோட வேண்டுதலும் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. பபாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.